அஸ்லாம் வலைக்கம் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு ஃபேன்ஸ் கிச்சன் இன்றைக்கி மாவும் கால் கப்பு ரவையை மட்டுமே வச்சு நல்ல கிறிஸ்பியாக ஜூசியான ஸ்நாக்ஸு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் ஆக்சுவலாக இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான் நீங்கள் என்னுடைய வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய டிப்ஸு ஃபுல்லாக கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் நீங்களும் இதே போல் ஜூஸியாக ஸ்நாக்ஸு செய்யலாம் இப்போ இதை நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் இந்த ஜூசியான கிறிஸ்பியான ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு ரெண்டு கப்பு மைதா மாவு கால் கப்பு ரவை அரை டீஸ்பூன் சால்ட்டு ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள் முதல்ல இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா நம்ம பிசைஞ்சிக்கலாம் இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூனு நெய் சேர்த்துக்கலாம் இப்போ முதல்ல இந்த நெய்யோடு சேர்த்து இந்த மாவை நல்லா பிசைஞ்சிக்கலாம் இந்த நெய் மாவோட எல்லா பக்கமும் சேர்கிற மாதிரி கொஞ்சம் நல்லா நீங்கள் பிசைஞ்சிக்கோங்க இந்த நெய்யோட மாவை நல்லா பிசைஞ்சிட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து கொஞ்சம் சப்பாத்தி மாவு போல் கொஞ்சம் நல்லா டைட்டாக பிசஞ்சிக்கலாம் இதில் ஏற்கனவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கிறதுனால நாம் எடுத்துருக்கக்கூடிய ரெண்டு கப்பு மாவுக்கு அரை கப்பு உங்களுக்கு வாட்டர் தேவைப்படும் இது போல் கொஞ்சம் நல்லா டைட்டாக பிசஞ்சிட்டு இதை இது போல் கீழே வச்சு கொஞ்சம் நல்லா இதை வெடிப்பே இல்லாமல் நல்லா கொஞ்சம் சாஃப்டாக ஆக்கிட்டு இதை ஒரு பவுலில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம ரெஸ்ட்டில் வச்சுட்டு பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம் மாவு ரெஸ்ட்டில் வச்சு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம் இப்போ இதை சின்ன சின்ன உருண்டையாக நம்ம கட் பண்ணிக்கலாம் நீங்கள் பெரிய பெரிய உருண்டையாக சப்பாத்தி சைஸுக்கு கட் பண்ணாமல் சின்ன சின்னதாக பூரி சைஸ் உருண்டைக்கு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க பாருங்கள் நான் சின்ன சின்னதாக இது போல் கட் பண்ணிவிட்டேன் இப்போ இதை கொஞ்சம் கூட வெடிப்பே இல்லாமல் நல்லா ரவுண்டு ஷேப்புக்கு இது போல் செஞ்சுட்டு கொஞ்சம் நல்லா இது போல் நீங்கள் உருட்டினீங்கன்னா உங்களுக்கு நல்லா சாஃப்டாக நல்லா பால் போல் உங்களுக்கு இது போல் உருண்டு கிடச்சிடும் இதுபோல் சின்ன சின்ன உருண்டையாக நம்ம செஞ்சிக்கலாம் போல் செஞ்சால் உருண்டை நமக்கு தேய்க்கும் போது வெடிப்பே இல்லாமல் கொஞ்சம் நல்லா ரவுண்டு ஷேப்புக்கு வரும் நீங்கள் பசைகிற மாவு லூஸாக இல்லாமல் நல்லா டைட்டாகவும் இருக்கணும் அதே நேரத்தில் வெடிப்பே இல்லாமல் கொஞ்சம் நல்லா இது போல் சாஃப்டாகவும் உங்களுக்கு இருக்கணும் அப்போ தான் நம்ம செய்யக்கூடிய ஸ்நாக்ஸே நம்ம எதிர்பார்க்குறது போல் நல்லா பெர்ஃபெக்டாக வரும் நீங்கள் சப்பாத்திக்கு பரோட்டாக்கு எப்போ நீங்கள் மாவு தரட்டுறதா இருந்தாலும் இது போல் கொஞ்சம் நல்லா ஷேப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா ஆக்கிட்டு நீங்கள் வெடிப்பே இல்லாமல் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சப்பாத்தி பரோட்டா கூட கொஞ்சம் நல்லா வெடிப்பு இல்லாமல் ரவுண்டு ஷேப்புக்கு பெர்ஃபெக்டாக வரும் பாருங்கள் இது போல் நானே எல்லா உருண்டையும் செஞ்சுட்டேன் இப்போ இந்த உருண்டையெல்லாம் எடுத்து நம்ம இந்த பவுலில் வச்சுக்கலாம் இப்போ இதை மூடி வச்சிடலாம் அப்போ தான் நமக்கு இது ட்ரை ஆகாது முதல்ல இந்த உருண்டையை கொஞ்சம் நல்லா நம்ம அகலப்படுத்திக்கலாம் அகலப்படுத்திட்டு இதில் கொஞ்சமாக நம்ம மாவு தூவிக்கலாம் மாவு தூவி இதை கொஞ்சம் நல்லா நம்ம மெலீஸாக தேய்ச்சிக்கலாம் நம்ம மாவு நல்லா டைட்டாக தான் பசஞ்சிருக்கிறோம் அதனால் மாவு அதிகமாக நீங்கள் தூவ தவிர லைட்டாக நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி தேய்ச்சிங்கன்னா போதும் நீங்கள் எல்லா பக்கமும் ஈவனா நல்லா மெலீஸாக தேய்ச்சிக்கங்க நல்லா மெலீஸாக தேய்ச்சிங்கன்னா தான் நம்ம செய்யக்கூடிய இந்த ஸ்நாக்ஸு நம்ம எதிர்பார்க்குறது போல் நல்லா பர்ஃபெக்டாக கிறிஸ்பியாக ஜூஸியாக வரும் இல்லைனா தடிப்பாக சாஃப்டாயிடும் பாருங்கள் இது போல் கொஞ்சம் நல்லா நம்ம ரவுண்டு ஷேப்புக்கு தேய்ச்சிட்டு உங்கள் கிட்டே இது போல் மூடி கிண்ணம் இல்லைனா இது போல் கட்டர் இருந்ததுன்னா இதில் நம்ம பூரி ஷேப்புக்கு நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம் இது கரெக்டாக நமக்கு பூரி சாப்பிடக்கூடிய அந்த பூரி சைஸுக்கு இருக்கும் திரும்பவும் நம்ம சின்ன உருண்டியாக செஞ்சு இதை நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம் இப்போ இதில் மே சுற்றி நம்ம இடம் விட்டுட்டு சென்டரில் மட்டும் நம்ம இது போல் கேப் விட்டு கேப் விட்டு நைஃபில் கட் பண்ணிக்கலாம் நீங்கள் எல்லாமே ஒவ்வொன்றும் ஈக்குவலான சைஸில் கட் பண்ணிக்கோங்க பாருங்கள் இந்த சைடு இந்த சைடு இந்த சைடு எல்லாமே இது போல் கொஞ்சம் நல்ல இடம் விட்டுருங்க நம்ம இந்த கார்னர் ஃபுல்லாக இது போல் தண்ணி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம இதை மடிச்சிடலாம் இதை நீங்கள் ஒட்டும்போது கொஞ்சம் நல்லா அழுத்தி ஒட்டிக்கோங்க நீங்கள் எடுக்கும்போது இந்த சைடு எடுங்க இந்த சைடு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இது ஈஸியாக எடுக்க வந்துடும் இதே போல் எல்லாத்தையும் நீங்கள் பர்ஃபெக்டாக செஞ்சுக்கோங்க இன்னொன்று நான் தேய்ச்சி காமிக்கிறேன் பாருங்கள் இந்த உருண்டையை இது போல் கொஞ்சம் நல்லா அகலப்படுத்திட்டு இதில் கொஞ்சமாக நம்ம மாவு தூவிட்டு சப்பாத்தி மாவு போட கொஞ்சம் நல்லா தேய்ச்சிக்கலாம் இது போல நல்ல ரவுண்டு ஷேப்புக்கு கட் பண்ணிட்டு நீங்க நல்லா அழுத்தி கட் பண்ணிக்கோங்க அப்பதான் நமக்கு இது போல பெர்ஃபெக்ட்டா ரவுண்டு ஷேப்பாக வரும் நைஃப்ல நீங்க கோடு போடும்போது ஈவனான சைஸில் நீங்க கோடு போட்டுக்கோங்க ஒரு பக்கம் ரொம்ப குறுகளாவோ ஒரு பக்கம் அகலமாகவும் இல்லாமல் நீங்கள் இது போல் ஈவனான சைஸுக்கு உங்களுக்கு எத்தனை கோடி இதில் இது போல் போட முடியுமோ அத்தனை கோடி நீங்கள் இதில் போட்டுக்கோங்க போட்டுவிட்டு சுற்றி எல்லா பக்கமும் இது போல் நல்லா தண்ணி தடவிட்டு நம்ம இதை மடிச்சுக்கலாம் நீங்கள் தண்ணி தடவும் போதும் சுற்றி நல்லா தடவிட்டு போதும் கொஞ்சம் நல்லா அழுத்தி ஒட்டிக்கணும் நீங்கள் இதை எடுத்து வைக்கும்போது இன்னொரு கையை சப்போர்ட்டுக்கு கொடுத்துட்டு இந்த பக்கத்திலேருந்து இதை பொறுமையாக எடுத்து வைங்க அப்போ தான் நமக்கு இதை பிஞ்சி போகாமல் பர்ஃபெக்டாக வரும் வச்சுருந்த எல்லா உருண்டையிலையும் நான் இது போல் செஞ்சுட்டேன் பார்க்கவே எல்லாமே ஒன்று போல் இருக்கு பாருங்கள் இப்போ நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன் இதில் ஒரு கப்பு நல்லா மேலே வரைக்கும் இருக்கிற மாதிரி நீங்கள் சுகர் சேர்த்துக்காங்க ஒரு கப்பு சுகருக்கு அரை கப்பு நம்ம வாட்டர் சேர்த்துக்கலாம் இதை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஃபாஸ்ட்லேயே இருக்கட்டும் சுகர் நல்லா மெல்ட் ஆகி கொதி வரட்டும் சுகர் நல்லா மெல்ட் ஆகி கொதி வருது நம்ம ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நம்ம கொதிக்க விடலாம் ஒரு கம்பி பதம் செக் பண்ணிக்கலாம் சுகர் சிரப் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதி வந்துருச்சு இப்போ நம்ம பாகு பதம் செக் பண்ணி பார்த்துக்கலாம் இது போல் ஒரு கம்பி பதம் வரணும் உங்களுக்கு லைட்டாக கம்பி பதம் வந்தால் போதும் உங்களுக்கு நல்லா திக்காக வரணும்னு அவசியம் இல்லை இப்போ இதை நம்ம பக்கத்து ஸ்டவ்வில் வச்சுட்டு நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான ஆயில் இதில் வச்சுக்கலாம் இப்போ ஆயில் வச்சுருக்கேன் நமக்கு ஆயில் ஹீட் ஆகிடுச்சு ஆயில் நீங்கள் புகை வர அளவுக்கு இல்லாமல் மீடியம் ஃப்ளேமில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்கக்கூடியதை ஒவ்வொன்றா எடுத்து இந்த ஆயிலில் போடலாம் நீங்கள் எடுக்கும் போது இப்படி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும் ஒரு பக்கம் ஃப்ரை ஆயிடுச்சுன்னா இதை நம்ம திருப்பி விட்டுக்கலாம் இப்போ இதை மாத்தி மாத்தி நம்ம திருப்பி போட்டு திருப்பி போட்டு இதை கொஞ்சம் நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம் கொஞ்சம் நல்லா நமக்கு ஃப்ரை ஆகிடுச்சி இப்போ இதையே நம்ம எடுத்துக்கலாம் நீங்கள் இது போல் கொஞ்சம் நல்லா டார்க் ப்ரௌன் கலராக நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கங்க அப்போ தான் நமக்கு பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும் அதே நேரத்தில் கிரிஸ்பியாகவும் இருக்கும் இப்போ இதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆகிருச்சி இதை எடுத்துக்கலாம் இப்போ இதை இந்த சுகர் சிரப்பில் போட்டுக்கலாம் நீங்கள் சுகர் சிரப்பில் போடும்போது சுகர் சிரப் கொஞ்சம் சூடாக இருக்கா மாதிரி பார்த்துக்கா சுகர் சிரப் கொஞ்சம் ஆறு இருந்தால் நீங்கள் சூடு பண்ணிவிட்டு இதை நீங்கள் சேர்த்துக்காங்க இது உங்களுக்கு ரொம்ப நேரம் சுகர் சிரப்பில் இருக்கணும்னு அவசியம் இல்லை சும்மா நீங்கள் ஒரு ரெண்டு தடவை இதை திருப்பி விட்டு இதை நீங்கள் எடுத்துக்கலாம் இந்த சுகர் சிரப்பை இது மேலே கொஞ்சம் நல்லா ஊற்றி விடலாம் இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சுக்கலாம் அலமது நான் செஞ்சு வச்ச எல்லா ஸ்நாக்ஸையும் நான் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இதுபோல் சுகர் சிரப்பில் போட்டு எடுத்துட்டேன் பார்க்கவே பாருங்கள் ஒன்று போல் நல்ல கலர்ஃபுல்லாகவும் அதே நேரத்தில் ஜூஸியாகவும் கிறிஸ்பியாகவும் இருக்குது நீங்கள் ஃப்ரை பண்ணும்போது இது போல் கொஞ்சம் நல்லா டார்க் ப்ரௌன் கலராக ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கும் நீங்கள் செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும் அதே நேரத்தில் நல்ல ஜூஸியாகவும் இருக்கும் இது செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி தான் பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் ரவை சேர்த்து செஞ்சிருக்கிறதுனால இது உங்களுக்கு நல்ல கிறிஸ்பியாக இருக்கும் என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் உங்களோடய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் இது போல் யூஸ்ஃபுல் ரெசிபீஸ் வீடியோஸ் வேணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இன்ஷாலா நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன் அசலாமலை தேங்க் யூ